அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து vallie d jothidam யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நிறைய இடங்களில் நிறைய கேள்விகள் உண்டு திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில். இந்த மாதங்களில் ஐயப்ப சுவாமியை நம்ம வழிபாடு பண்ணுறோம். அவர் பிரம்மச்சரியத்தை கடைபிடித்தவர் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். எல்லாரும் இந்த நாளில் இந்த மாதங்களில் ஐயப்ப பாடல்களும் பஜனைகளும் ஐயப்பனை நோக்கி போகக்கூடிய நிறைய பக்திமான்களையும் நம்ம பார்க்குறோம். அந்த ஐயப்பனையும் நம்ம வணங்குறோம். அவருடைய அருளும் ஆசீர்வாதமும் நமக்கும் கிடைக்கட்டும். இந்த திருமணம் அப்படிங்கிற ஒரு பந்தம், ஒரு விஷயம் வேறு மாதிரியாக திரிக்கப்படுகிறதா, அது செயல்படுத்தப்படுகிறதான்னா நிச்சயமா இல்லை. திருமணம்னா ஒரு திருமண விஷயம் என்பது வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஒரு மனிதன் அடுத்த ஒரு வாழ்க்கையினுடைய தத்துவத்தை ஆரம்பிக்க போகிறான் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை உருவாக்குவதே இந்த திருமணம் தான். இந்த திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நம் வாழ்க்கையினுடைய அஸ்திவாரம். திருமணத்துக்கு அப்புறம் மனைவி, குழந்தைங்கள் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக ஹாப்பியாக வாழ்கிறவங்களும் இருக்காங்க. திருமணத்துக்கு அப்புறம் வாழ்க்கையில் நிறைய போராட்டங்களை சந்தித்தவர்கள் இருக்காங்க. இந்த வாழ்க்கை, இந்த திருமணம் போராட்டத்தை மட்டுமே தருமா? மகிழ்ச்சியை தராதா? மகிழ்ச்சியவும் தரும், சந்தோஷத்தையும் தரும். ஒரு மனிதன் ஒரு சுகபோகமான வாழ்க்கை, திரு திருமதி என்ற ஒரு பெயர் எப்படி வருதுன்னா திருமணத்துக்கு அப்புறம் தான் வருது. திருமணம் நடந்துட்டாலே அவங்க பேருக்கு முன்னாடி திருங்கிற வார்த்தை வந்துடும். உயர் திருன்னு தான் போட்டு போடுவாங்க, திருமதி அப்படின்னு தான் போட்டு போடுவாங்க. அந்த பாக்கியத்தை பெறக்கூடிய வாய்ப்பே கிடைக்கிறது. இவர்களுக்கு என்ன, சில நேரங்களில் திருமணம் அப்படிங்கிறது வயது முதிர்ந்த தன்னை, இப்போ சில ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா 10 வயது மூத்த பெண்கள் மீது காதல், 10 வயசு அதிகமாக இருக்கும், 15 வயசு அதிகமாக இருக்கிறவங்க மேலே ஒரு ஈர்ப்பு, ஒரு அட்ராக்ஷன் வருது. எப்போதுமே ஆண்களை விட பெண்கள் வயது கம்மியாக இருக்கணும், அப்படி தானே பார்ப்போம் நம்ம. அப்படி தானே நம்ம திருமண வழக்கமே இருக்கு. வெங்கடேஷ் தீனா வணக்கம். வணக்கம் ஐயா. அப்போ இந்த திருமண வாழ்க்கையில் பெண்கள் வயது கம்மியாக இருப்பாங்க. 5 வயசு, 6 வயசோ, 8 வயசோ, 10 வயசோ ஆண்கள் கூட இருப்பாங்க. அது பிரச்சனை இல்லைன்னு திருமணம் பண்ணி வைப்போம். அப்படி தான் திருமணம் வரணும்னு பார்ப்பாங்க. அந்த குடும்பம் தான் மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே ஆண்களுக்கு வயது கம்மியாக இருக்கிறது, பெண்களுக்கு வயது அதிகமாக இருக்கிறது. அப்போ தன்னை விட 10 வயது, 15 வயது முதிர்ந்த ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு அங்கங்கே நடக்குது. அல்லது லவ் பண்ணுறாங்க, விரும்புகிறாங்க. அவங்களுக்கு இவங்களுக்கான ஒரு இல்லீகல் கான்டாக்ட்லாம் சில நேரத்தில் இருக்குது. இதுவெல்லாம் எப்படி வருகிறது? இதற்கான காரணம் நம் ஜாதகத்தில் இருக்கா? பார்க்கலாம் இல்லை. இந்த நிலைப்பாடுகளை எடுக்கிற போது கண்டிப்பாக நமக்கான வழிகாட்டு முறைகள் இருக்குது இல்லையா? ஜாதகம்னா அதுதானே நமக்கு என்ன செய்யணும். ஒரு நண்பர் கேட்குறாரு பாருங்க. நம்ம வந்து ஜோசியர் வந்து ஜாதகத்தில் ஆன்லைனில் பேச ஆரம்பிச்சிட்டோம்னாலே நண்பர்கள் கேட்கக்கூடிய கேள்வி, அட எது எப்படி வேணாலும் இருந்துட்டு போகுதுயா, முதல்ல நாங்கள் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுங்கய்யா அப்படிங்கிற மாதிரி தான் நம்முடைய மனநிலைகள் இருக்கும். ஏன்னா எல்லாருக்குமே அப்படி தான். தனக்கான கேள்வியை கேட்டு முடிச்சிட்டோம் அப்படின்னா பறந்துருவாங்க, அந்த சேனலை விட்டு அப்படியே போயிடுவாங்க. இது எல்லாருக்குமான ஒரு விஷயந்தான். பிரபு கோயமுத்தூர், கடக லக்கணம், 6, 8, 12ஆம் இடத்துடைய திசைகள் தொடர்வது ஏன் குருஜின்னு கேட்டிருக்காரு. இதனுடைய கர்மாவினுடைய வெளிப்பாடு தான், வேற ஒன்றும் கிடையாது. நம்ம வந்து 6, 8, 12 என்ன சொல்கிறோம்? 6ஆம் இடம் நோய், எதிரி, கடன். 8ஆம் இடம் விபத்து, அசிங்கம், அவமானம். அது மட்டுமல்ல, நல்ல விஷயங்கள் இதில் இருக்குது. இன்சூரன்ஸு, திடீர் வருமானம், திடீர்னு கிடைக்கக்கூடிய லாட்ரி, இதெல்லாம் 8ஆம் இடம் தான் சொல்லுவோம். 6ஆம் இடம் உத்தியோகம், தொழில் சார்ந்த விஷயங்களும் அதில் தான் கிடைக்கும். எதிரிகளை வெல்லக்கூடிய வாய்ப்பு அதெல்லாம் கிடைக்கும். இந்த 6, 8, 12, 12ஆம் இடம் விரயம். அது சுப விரயமா அசுப விரயமா அப்படிங்கிறத அதை பார்த்தா தான் நமக்கு தெரியும் இல்லையா ஜாதகத்தில். இப்போ இந்த 6, 8, 12ஆம் இடத்துடைய திசைகள் அப்படியே தொடர்வதனால நம்முடைய வாழ்க்கை வாழ்வாதாரமும் அப்படியே பிரச்சனையோட தொடர்ந்துகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போ உங்கள் ஜாதகத்தில் 5ஆம் இடம் 9ஆம் இடம் எப்படி இருக்கிறதோ அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் வழிபாடுகளையும் உங்களுடைய வாழ்க்கை முறையை அமைச்சு கொண்டா சிறப்பாக இருக்கும். அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. சரி, அவருக்கு வேணா ஒரு விதை சொல்லிடலாம். 11 வெங்கடேஷ் தீனா 12/5/96. சரி. ஓகே. வெங்கடேஷ் தீனா, உங்களுக்கு லக்கணம் மகர லக்கணம், மீன ராசி, பூரட்டாதி நட்சத்திரம். சிறப்பாக இருக்கிறது. புதன் திசையில் சந்திர புத்தி ஓடுது. புதன் திசையில் சந்திர புத்தி ஓடினாலே குழப்பங்கள் நிறைந்ததாக இருக்கும். குழப்பமான லைஃப் இருக்கும். குழப்பமான விஷயங்கள் நம்மளை போட்டு குழம்பிக்கிட்டே இருக்கும். படிக்க முடியுமா முடியாதா அப்படிங்கிற ஒரு போராட்ட நிலை இருக்கும். நம்மளால் பாஸ் காவல்துறைக்கு தேர்வு எழுதுறமே பாஸ் பண்ணிட முடியுமா அப்படின்னு நிலைப்பாடு இருக்கும். ஆனாலும் 9ஆம் இடத்து அதிபதியாக புதன் இருந்து உங்களுக்கு 5ஆம் இடத்துல பயணிக்கிறதுனால சுக்கிரனும் புதன் வீட்டில், புதன் சுக்கிரன் வீட்டில் இருக்கிறதுனால, ஆட்சி பெற்ற நிலையில் இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெற முடியும். பாஸ் பண்ணிடுங்க, பயப்பட வேண்டியதில்லை. துணிச்சலாக தாராளமாக உங்களுடைய விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்கள். அருகில் இருக்கக்கூடிய உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலில் போய் குங்கும அர்ச்சனை பண்ணிக்கோங்க. அந்த குங்குமத்தை மட்டும் லைட்டாக பூசிக்கிட்டே வாங்க, சூப்பராக இருக்கும். பாஸ் பண்ணிட முடியும், வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம். உங்களுடைய வாழ்வாதாரம் பொருளாதாரம் ரொம்ப இனிமையாக இருக்கும். அந்த குழப்பத்தை தீர்ப்பதற்கு தான் அந்த பௌர்ணமி அன்னைக்கு போய் பெருமாளுக்கு குங்கும அர்ச்சனை பண்ணால் இன்னும் சிறப்பாக இருக்கும். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். வாழ்க்கையில் பொருளாதாரத்தில் மகிழ்ச்சிகரமாக வாழக்கூடிய வாய்ப்பை கொடுத்துருங்கிறதுல சந்தேகம் இல்லை. இன்னொரு விஷயம், மகர லக்கணம் அப்படின்னா கொஞ்சம் போராட்டமான வாழ்க்கை இருக்கும். ஆனால் ஜெயிச்சிருவீங்க, பயப்பட வேண்டியதில்லை. சரிங்களா? ரைட். இப்போ ஒரு விஷயம், உங்களோட ஒரு விஷயம் சொல்ல வரேன். வாழ்க்கையில் பொருளாதாரத்தில் உயர்ந்து நிற்கலாம் இல்லையா? உயர்ந்து நிற்கிறதுக்கு பல காரணங்கள் இருக்கும். அதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, எல்லா விஷயத்துக்கும் மேலாக உங்கள்கிட்ட ஒரு விஷயம் நான் சொல்கிறேன். ஒரு 10 நிமிஷம், ஒரு 2 நிமிஷம் போருங்க, அந்த வந்துடுற லைனில் இருங்க.
வணக்கம் நண்பர்களே. இந்த நிலைப்பாடு எதனால் வருது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? இது நிறைய இருக்கு. இதில் பார்த்தோம் அப்படின்னா, தன்னை விட வயது முதிர்ந்த வயதானவர்களை திருமணம் பண்ணக்கூடிய வாய்ப்பு ஆண்களுக்கு ஏன் ஏற்படுகிறது அப்படின்னா, நம்ம பொதுவாக சொல்லுவாங்க, சனி 7ஆம் இடத்துல இருக்கும், அதனால திருமணம் லேட் ஆகும். 7ஆம் இடத்தினுடைய அதிபதி சனியாக இருந்தாலும் திருமணம் லேட் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ லேட் ஆகுங்கிறத விட வயதானவர்களை திருமணம் செய்து கொள்வதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த விஷயம் என்னன்னா, இந்த 7ஆம் இடத்தினுடைய அதிபதி சனி பார்வையில் சனியோடு சேர்ந்திருந்தாலும், 7ஆம் இடத்து அதிபதிக்கு இடம் கொடுத்த கிரகம் சனியை பார்வை செய்தாலும், இந்த 7ஆம் இடத்தில் லக்னாதிபதி அமர்ந்து அந்த லக்னாதிபதி எந்த கிரகத்தின் சாரத்தில் இருக்கிறதோ அந்த கிரகத்தை சனி பார்வை செய்தாலும், தன்னை விட வயதுக்கு மூத்தவர்கள் மீது ஒரு இணக்கம் ஏற்படுவதற்கு, ஒரு லவ் வர்றதுக்கு, அவர்களோடு நம்ம வந்து பாசமாக இருக்கிறதுக்கோ, அல்லது நம்மை விட வயது குறைந்தவர்களை விட வயது அதிகமான பெண்கள் மீது ஒரு நிறைய ஒரு ஈர்ப்பான ஒரு அன்பு வருவதற்கோ நிறைய காரணங்கள் இருக்கும். இப்போது ஒரு சில ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா, 40 வயசு இருக்கும். 20 வயசு பெண்ணு, 18 வயசு பொண்ணு அவர் லவ் பண்ணும். ஏன்னா பெரிய கொடுமையாக இருக்குது அப்படின்னு நினைப்போம் இல்லையா? அதுக்கும் காரணம் எங்கே இருக்கிறதுனா, நம் ஜாதகத்தில் 2ஆம் இடம் 7ஆம் இடம் தான் காரணமாக இருக்கும். லவ்வுக்கு வயசு வித்தியாசம் இல்லைன்னு சொல்லுவாங்க. வயது என்பது லவ்வை பற்றி குறிக்குமா, லவ்வை பற்றி பேசுமா, காதலை பற்றி பேசுமா, திருமணத்தை பற்றி பேசுமானா, நம்ம வந்து லவ் மட்டுமே நம்முடைய காதலையும் திருமணத்தையும் நிர்ணயம் பண்ணிடுறதில்லை. நம் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் எப்படி இருக்கிறது, நம் ஜாதகத்தில் கிரகங்கள் எந்த நிலையில இருக்கு, நம் ஜாதகத்தில் 7ஆம் இடத்து அதிபதி எப்படி இருக்கார், சுக்கிரன் எப்படி இருக்கார், இந்த அமைப்பை வச்சு தான் உங்களுடைய திருமணம் உங்களை விட மூத்த பெண்களோட. இன்னும் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆண்களுக்கு திருமணமாகி டைவர்ஸ் ஆன பெண்கள், விதவை பெண்களை திருமணம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் கூட சில பேருக்கு அமையும். இது எல்லாம் எப்படி அமையும் அப்படின்னா, இவங்களுக்கு 7ஆம் இடத்துல சனி உட்கார்ந்துருக்கு, அல்லது 7ஆம் இடத்து அதிபதி சனியோட சாரத்தில் இருக்காரு, 7ஆம் இடத்தினுடைய அதிபதி கேது ராகு சம்பந்தப்பட்டு இருக்கிறது, லக்னாதிபதி ராகு கேதுவோடு சம்பந்தப்படுகிறது. இப்படிப்பட்டவர்கள் எல்லாம் வயது மூத்த பெண்களை திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்பு, அல்லது மூத்தவர்கள் மீது அன்பு, லவ், காதல் வரக்கூடிய வாய்ப்பெல்லாம் இருக்கும். இதற்கும் அதுக்கான காரணம் அதுதான். இன்னும் நிறைய நம்ம சொன்னோம்னா, போராட்டமான வாழ்க்கையிலிருந்து மீண்டு வருவதற்கு நிறைய காரணமே நம்முடைய ஜாதகங்கள் தான். நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஜாதகத்தில் லக்னாதிபதி எப்படி இருக்கிறார், இந்த லக்னாதிபதி அமர்ந்திருக்கக்கூடிய இடம் சனியோட வீடா, அல்லது லக்னாதிபதிக்கு சாரம் கொடுத்தது சனியா, அல்லது லக்னாதிபதியோடு சம்பந்தத்தில் 7ஆம் இடம் எப்படி இருக்கிறார், இந்த தொடர்புகளை வைத்துத்தான் இங்கே திருமண பந்தம் நிர்ணயிக்கப்படுகிறது. பொதுவாக ஷார்ட் ரூட்டாக சொல்லணும்னா, 7ஆம் இடத்தில் லக்னாதிபதி அமர்ந்து ராகு கேதுனுடைய சாரத்தை பெற்றுவிட்டாலோ, அல்ல 7ஆம் இடத்த அதிபதி சனி பார்வை சனி சாரத்தை பெற்றுவிட்டாலோ, இவர்களுக்கு வயது முதிர்ந்தவர்களோடு காதல், வயது முதிர்ந்தவர்களோடு லவ், தன்னை விட 10 வயசு 15 வயசுக்கு மேற்பட்டவர்களை தான் திருமணம் பண்ணக்கூடிய வாய்ப்பு, இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடுது. அது ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும். காதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாருக்கும் பொதுவானது. அது அந்த வயசுல எல்லாருக்கும் வரும்.
அது நல்ல காதலா, கள்ள காதலா, உண்மையான காதலா, பொய்யான காதலா, நேர்மையான காதலா? சார், காதல்ங்கிறது அன்பு சார். சார், செமையான அன்பு. அது சில பேர் சொல்லுவாங்க, காதல் நீங்கள் இந்த அளவுக்கு விரும்பி வந்து ரசனையோடு லவ் பண்ணியிருக்கீங்களே, அப்படி என்ன அந்த லவ் உங்களுக்கு அவர் மேலே இருந்தது அப்படின்னா, சார் அதை அனுபவித்து பார்த்தா தான் தெரியும். நீங்கள்லாம் அந்த அளவுக்கு லவ் பண்ணலேன்னு நினைக்கிறேன். நான்லாம் அப்படி விழுந்து விழுந்து லவ் பண்ணியிருக்கேன் சார். அதனுடைய லைஃபே ஒரு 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 வித்தியாசமானது அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கு காரணமும் சூழ்நிலைகளும் இடம் கொடுக்கணும் இல்லையா? எல்லாரும் வந்து விழுந்து விழுந்து லவ் பண்ணுற அளவுக்கு, லவ் பண்ணிட்டே திரிகிற அளவுக்கான வாய்ப்புகள் இருக்குமா? காலைல எந்திரிக்கணும், வேலைக்கு போகணும், படிக்கணும், அடுத்தடுத்த வேலையை பார்க்கணுங்கிற மாதிரி சூழ்நிலையே வளர்க்கப்பட்டவர்களெல்லாம் அந்த காதலுக்கு பெரிய முக்கியத்துவம் கொடுத்துருக்க முடியாது. ஏதாவது ஒரு வகையில் நம்ம அப்பா அம்மா அப்பா சம்பாதிக்கிறாங்க, நம்மளை நல்லா பார்த்துக்கிறாங்க, நமக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, நாம் எப்படி வேணாலும் இருக்கலாம்னு நினைக்கக்கூடியவங்க அந்த லவ்வுக்கான காலகட்டத்தை ஒதுக்கி இருக்கலாம். லவ் பண்ணுறாங்க, விரும்புகிறாங்க அப்படிங்கிறவங்க எல்லாருமே லவ்வில் ஜெயிச்சுட்டாங்களான்னா முடியாது இல்லையா? இந்த வயது மூத்தவர்களோ இளையவர்களோ அந்த பருவத்தில் வரக்கூடிய காதலுக்கு பலம் அதிகம் அப்படிதானே சொல்லுவோம். பலகீனன்னு சொல்ல முடியாது, பலம் தானே சொல்லுவோம். அப்போ லவ்வில் இவ்வளவு பாசமும் இருக்குது, பந்தமும் இருக்குது, நட்பும் இருக்குது, உயிராக காதலிக்கக்கூடிய எண்ணம் இருக்குது. லவ் லவ் தான் சார், அதை குறை சொல்ல முடியாது இல்லையா? ஒருவர் மீது காதல் வந்துருச்சு, அன்பு வந்துருச்சு, பிரிக்க முடியாது. எத்தனை லவ்வர்களை நம்ம பார்த்துருக்கோம். ஒரு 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 மீது ஒரு இணக்கம் வருகிறது. லவ் சில பேர் பார்த்தீங்கன்னா லவ்வா அப்படின்னா அப்படின்னு கேட்குறவங்க இருக்காங்க. இந்த அன்பு காட்டக்கூடிய அமைப்பு என்பது எல்லாருக்கும் கிடைச்சிருமானா இல்லை சார். இந்த அன்புல அதிகமாக உருகிறவங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா, லவ்வில் உருகிறவங்க, அன்புல உருகிறவங்க, மற்றவங்களுடைய பேச்சால் உருகக்கூடியவங்க, தன் பக்கம் மற்றவர்களை ஈர்க்கக்கூடிய தன்மையெல்லாம் யாருக்கு இருக்குது அப்படின்னா, அந்த புதனுடைய ராசியில் பிறந்தவர்கள். மிதுனம் கன்னி, ரிஷபம் துலாம், காதல் மன்னர்கள்னு சொல்லலாம் சார் அவங்கள. பேச்சால் கவரக்கூடியவர்கள் அவ்வளவுதான். அப்போ மற்றவங்களாம் இல்லையா? ஏன்? கடகம் எல்லாத்துக்கும் பெஸ்ட்டு. உருகி உருகி காதலிச்சனே, ஏமாத்திட்டானே. கற்பனை வளம் கடகத்திற்கு அதிகம். உண்மையா இல்லையா? தன் கற்பனையால், தன் அழகால், தன் பாசத்தால் காதலை மெருகூட்டக்கூடியவர்கள்.
புதன் தன்னுடைய பேச்சால், சில பேரை பார்த்துருப்பீங்க, குழஞ்சு குழஞ்சு பேசுவாங்க. அப்படியே பேசுறதே நம்ம அப்படியே இனிக்கிற மாதிரி இருக்கும். அவ்வளவு அட்ராக்ஷன் பண்ணி தன்னை ஈர்க்கக்கூடிய அளவுக்கு பேசக்கூடிய தன்மையெல்லாம் புதனுக்கு இருக்கும். அவ புதனுடைய ராசியை பெற்றவர்கள் மிதுனம், கன்னி. சுக்கிரன் தன் அழகால் வசப்படுத்தக்கூடியவர்கள். தன் பார்வையால், தன் அழகால், தன் நடையால், தன் உடையால் மற்றவர்களை தன் பக்கம் ஈர்க்கக்கூடியவர்கள். அவ்வளவு விஷயம் சுக்கிரனுக்கு இருக்கான்னு கூட கேட்கலாம் நீங்க. அவ்வளவு தன்மை சுக்கிரனுக்கு உண்டு. ஒரு மனிதனுக்கு கன்னம் அழகாக இருக்கிறது, கண்கள் அழகாக இருக்கிறது, புருவம் அழகாக இருக்கிறது, அவர் முகமே பளிச்சுன்னு இருக்கு. இது எல்லாத்துக்குமே காரணம் சுக்கிரன் தானே. சுக்கிரன் இல்லைன்னா என்ன அழகு? அழகால் தன் பக்கம் ஈர்க்கக்கூடியவர்கள், பேச்சால் தன் பக்கம் ஈர்க்கக்கூடியவர்கள். அழகால் ஈர்க்கக்கூடியது சுக்கிரன், ரிஷபமும் துலாமும். பேச்சால் காதல் வலையில் தன் பக்கம் ஈர்க்கக்கூடியவர்கள் புதன், கன்னியும் மிதுனமும். அழகும் பாசமும் நிறைந்து தன்வயப்படுத்தக்கூடியவர்கள் கடகத்தைச் சேர்ந்தவர்கள். இவங்களுக்கு மட்டும்தான் காதல் வருமா? மற்ற ராசிக்காரருக்கெல்லாம் காதலே வராதா? அட போங்கய்யா அப்படின்னு சொல்கிறவங்களா இருப்பீங்க இல்லையா? அப்படிலாம் சொல்லிட முடியாதுல்ல. இவங்களுக்கு மட்டும்தான் காதல் வரும், மற்றவர்களுக்கு காதல் வராதுன்னு சொல்ல முடியுமா? காதல் எல்லோருக்கும் வரும். விருச்சிகத்திற்கு காதல் இல்லையா? செவ்வாயுடைய ராசி மேசத்திற்கு காதல் இல்லையா? மேச ராசிக்கு காதல் அழகானது, அற்புதமானது. வெட்டு ஒன்று துண்டு ஒன்று, துண்டு ஒன்று, ரெண்டு. நீ என்னை காதலிக்க போகிறாயா இல்லையா? விருப்பம் இருக்கிறதா இல்லையா? நீ என்னை காதலித்தான் ஆக வேண்டும் என கட்டாயால் தன்னுடைய ஆக்ரோஷமான பேச்சால் காதலை இழக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகிறது. விருச்சிகம் எல்லாவற்றுக்கும் மேலாக நல்லவன் கெட்டவன் உள்ளவன் சொல்லாம எல்லாருக்கும் உதவி பண்ணுவோம். சுயநலமான காதலை ஏற்படுத்துகிறது. சில சமயம் அந்த காதல் தன்னை விட்டு போகக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி விடுகிறது. அப்ப இந்த காதலுக்குள்ள சிக்கல்களும் சிரமங்களும் இருக்கிறது. அவர்களுக்கும் காதல் இருக்கிறது. அதில் அந்த புதனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கேட்டை அற்புதமான காதல் ரசனை உள்ளவங்க. அவங்களுடைய பேச்சை பார்த்தாலே மயங்கிடுவாங்க. அவ்வளவு அற்புதமாக பேசக்கூடியவங்க. அப்போ அவங்களுக்கு காதல்னு சொல்ல முடியுமா? காதல் இருக்கிறது, அவசர காதல். உடனே வெட்டு ஒன்று துண்டு ஒன்று, ஒன்று என்னை லவ் பண்றியா இல்லையா, கல்யாணம் பண்ணிக்கிறியா இல்லையா, இல்லைன்னா போயிட்டே இரு. அப்படிப்பட்ட ஒரு அவசர காதலை ஏற்படுத்தக்கூடியது விருச்சிகம்.
அப்ப மீனத்திற்கும் தனுசுக்கும் காதல் இல்லையா? இருக்கிறது. அது மரியாதையான காதல், அது நேர்மையான காதல், உண்மையான காதலாக இருக்க வேண்டும். ஏமாற்றி பேசுவது, ஏமாற்றுவது, என்னை டிம்கி விட்டு போயிடுவேன்னு சொல்ற வேலைக்கெல்லாம் காதல் எனக்கு தேவையில்லை. அந்த காதலை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாது மீனமும் தனுசும். ஆனால் அவர்களும் அதிகப்படியான காதல் ரசனை உள்ளவர்கள். தன் அறிவு சார்ந்த புத்தி கூர்மையால் காதல் வயப்படுத்தும். யாரையும் எப்போதும் புண்படாமல் பேசி அவர்கள் மனசில் இடம் பிடிக்கக்கூடியவங்க. தனுசு தர்மசானம் சொல்லுவோம். தான தர்மங்கள், பூர்வ புண்ணியங்கள், நல்ல உதவிகளை செய்து மற்றவர்களிடம் நல்ல பேரை பெறக்கூடியவர்கள். அதனால் வரக்கூடிய காதல் அற்புதமாக இருக்கிறது. மீனம் அடுத்தவர்களுக்காகவே பிறந்தவர்கள். நான் சொல்லுவேன் அடிக்கடி, அவர்கள் அவர்களுக்காக பிறக்கவில்லை, மற்றவர்களுக்காக பிறந்திருக்கிறார்கள், மற்றவர்களுக்காகவே உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய காதல் மிக தெய்வீகமானது. அப்படிப்பட்ட காதலை உருவாக்கக்கூடியவர்கள் தான் இந்த மீனத்தை சேர்ந்தவர்கள். அப்ப மகரத்திற்கும் கும்பத்திற்கும் காதல் இல்லையா? அந்த காதல் ஒரு இரக்கமானது. என்ன சார் இது? செவ்வாயை பற்றி சொல்லுகிற போது, மேசத்தையும் விருச்சிகத்தையும் சொல்லுகிற போது ஒரு அவசர காதல், முடியுமா முடியாதான்னு கேட்டு அந்த காதலை ஊர்ஜிதப்படுத்தக்கூடிய காதலாக இருக்கிறது. இங்கே இந்த காதல் என்பது ரிஷபமும் துலாமும் அவருடைய காதல் என்பது அழகால் தன்வசப்படுத்தக்கூடிய பக்குவ பேச்சால் தன் பக்கம் ஈர்க்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள்.
ஹலோ.
மிதுனமும் கன்னியும் புதனுடைய காதல், அந்த காதல் என்பது அழகான பேச்சு, கவர்ச்சிகரமான வார்த்தைகளால் அவர்களை தன் பக்கம் இழுக்கக்கூடிய காதலாக இருக்கிறது.
ஹலோ. ஆமாம்.
கடகம் அழகு, பாசம், பாசத்தாலும் தன்னுடைய பார்வையாலும் ஈர்த்து கொள்ளக்கூடிய காதல் வெகுவாக இருக்கிறது.
இல்லை, நம்ம ஓப்பன் பண்ணுறதா?
அப்போ இந்த
நம்ம அனுப்பிச்சி தானே வெளியே முடியும்.
மகரத்திற்கு, இந்த கும்பத்திற்கு காதல் இல்லையா?
வெளியே
நிச்சயமாக காதல் இருக்கிறது. அது கர்மாவின் வெளிப்பாடு என்பேன் மகரத்தை.
நம்ம ஓப்பன் பண்ணிட்டு தான் அந்த கடைசி 350
நிறைய பெண்களை நான் காதலிக்கிறேன், நிறைய ஆண்களை காதலிக்கிறேன், ஏனோ என்னை அவர்கள் விட்டுச் செல்கிறார்கள்,
குரூப்புக்கு இருக்கிற பூரா மாற்றிக்கணும்.
காதல் கைகூடுவதில்லை என்ற வருத்தம் மகரத்திற்கும் கண்டிப்பாக உண்டு.
வெளியே கொடுத்து அக்கௌண்ட்டை
ஆனால் கும்பம் ஒருபடி மேலே. யார் எதை சொல்கிறார்கள், எதை பேசுகிறார்கள் என்ற அமானிய சக்திகளை உணர்ந்து கொள்ளக்கூடிய தன்மை அவர்களுக்கு உண்டு. தேவையான காதலாக இருந்தால் ஏற்றுக்கொள்வது, தேவையில்லாவிட்டால் தூக்கி எறிந்து விட்டு போய்விடுவார்கள்.
மகரம் காதல் இருக்கும், ஆனால் அடக்கிக் கொள்ளும். குடும்பம் கஷ்டத்தில் இருக்கிறது, வீடு கஷ்டத்தில் இருக்கிறது, நமக்கு நிறைய கடமைகள் இருக்கிறது என்பதற்காகவே இந்த காதல் என்ற விஷயத்தை தள்ளி போடுவதற்காக அது ஒவ்வொரு நாளும் போராடி கொண்டிருக்கிறது.
ஆ. ஆ. சிஎஸ்ங்களா? வோடாஃபோன். அது பாஸ்வேர்டு
சிம்மம் என்பது அதிகாரமான காதல். எனக்கு இது வேணும்னா வேணும்.
ஆ.
தன்னை புகழ்ந்து தன் மீது அன்பு வைத்து தன்னை மேலே ஒருபடி மேலே தூக்கி வைத்து யார் பேசுகிறார்களோ அவர்களைத்தான் அவர்களுக்கு பிடிக்கும்.
கால் பண்ணி கேட்டு போனோம்.
தன்னை மதிக்காதவர்களை, தன்னை இகழ்ந்து பேசக்கூடியவர்களை, தன்னை தூக்கி எறிபவர்களை ஒருபோதும் காதல் வயப்படாது இந்த சிம்மம்.
எது?
எப்போதும் தான் தான். ஏன்னா சூரியனை பொறுத்தளவுல தான் தான் இந்த உலகத்தில் உயர்ந்தவன், தான் தான் இந்த உலகத்தில் அத்தனை கிரகங்களுக்கும் தலைவன்.
சரி.
அதுதான் நவகிரகத்துக்கு தலைவன் சூரியனை சொல்லுவோம்.
ஆ.
அது உண்மைதானே சார். காலையில் அதிகாலையில் எந்திரிச்சு இந்த உலகத்தையே இயக்கிறது எழுப்புறது சூரியன் தானே. வேறு யாராவது பண்ணுறாங்களாலாம் இல்லை. அப்போ இங்கே இருக்கக்கூடிய அத்தனை கிரகங்களுக்கும் தன்னுடைய ஒளிகளை கொடுப்பது சூரியன் தான். எல்லாமே சூரிய குடும்பம் தான். இருக்கக்கூடிய நட்சத்திரங்களாக இருந்தாலும் சரி, 9 நவக்கிரகங்களிலேயே சூரிய பகவான்கிட்டருந்து வரக்கூடிய ஒளிகளைத்தான் மற்ற கிரகங்களை ஈர்த்து கொண்டு பூமியை நோக்கி பிரதிபலிக்கிறது. அதானே உண்மை. அப்ப சூரியன் தானே எல்லாத்தையும் செய்கிறாரு. ஆக அவரை பொறுத்தளவில் அவருக்கான மரியாதை கிடைக்காத இடத்துல, அவரை புகழ்ந்து பேசாத இடத்துல, அவர் மீது அன்பு செலுத்தாத இடத்துல அவர் ஒருபோதும் காதல் வயப்படுவதில்லை. தனக்கான மரியாதை இல்லை என்றால் அந்த காதல் மீது அதிக பற்றோ பாசமோ அவர் வைக்க மாட்டார். அவருக்கு தேவையில்லை. எப்படிப்பட்ட மனிதர் சூரியன்! அதிகாலையில் அத்தனை உயிர் ஜீவன்களையும் நான் விடிந்து உங்களுக்கு ஒளியை தரப்போகிறேன், எழுந்திரியுங்கள், எழுந்திருத்து எல்லோரும் அவர்கள் கடமையை செய்யுங்கள் என்று எழுப்பி விடுவதே சூரியன் தான். மனிதர்கள் உட்பட மான்கள், மாடுகள், ஆடுகள், குருவிகள் தானே சார் உண்மை. இப்ப அப்படி இருந்தாலும் இந்த திருமணம் வயது முதிர்ந்து திருமணம் செய்வது, பெண்கள் அதிகமான வயதில் திருமணம் செய்வது, ஒரு நார்மலான ஈக்குவலான திருமணம் என்பது எப்படி இருக்கும்னா, ஆண்களை விட பெண்கள் ஒரு 5 வயது 6 வயது கம்மியாக இருந்தால் ரொம்ப சிறப்பான ஒரு ஈக்குவலான திருமணமாக இருக்கிறது. ஆண்களுக்கு வயது கம்மி, பெண்களுக்கு வயது கூட. ஒரு குறிப்பிட்ட நாளில் பெண்கள் ரொம்ப அப்போ இவர்களை அதை எடுத்து நம்ம பிடிக்க முடியல, அந்த கட்டத்துக்குள்ளே கொண்டு போக முடியல. அப்போ திருமணம் என்ற ஒரு வாழ்க்கை நமக்கு சிறப்பாக அமையணும் என்று சொன்னாலே நம் ஜாதகத்தில் சுக்கிர பகவானும் கண்டிப்பாக அந்த 7ஆம் இடம் சம்மந்தப்படுவது, புதன் சுக்கிரன் 7இல் சம்மந்தப்படுவது, இளமையில் திருமணம், இருவருக்கும் இளமையான கணவன் மனைவி கிடைக்க வாய்ப்புகள் அதிகம் உண்டு. வாழ்த்துக்கள். தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். இதை பார்த்துருக்கவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. தொடர்ந்து ஜாதகம் பார்க்கணும் விரும்பக்கூடியவங்க 95 97 35 41 37ங்கிற நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் 95 97 35 41 37. நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். புதிதாக இணைந்தவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க.